தியானம் செய்பவர்கள் அனைவரும் யோகானந்த பரமஹம்சரை பற்றி அறிவீர்கள். யோகானந்த பரமஹம்சருடைய குரு ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி ஆவார்கள். அவரது குரு லாகிரி மகாசை ஆவார். லாகிரி மகாசயருடைய குரு மகா அவதார் பாபாஜி ஆவார். மகா அவதார் பாபாஜி இந்த ஆன்மீக வித்தையை உலக மக்கள் அறிந்து பிறவியிலிருந்து விடுபடுவதற்காக அதன் பொறுப்பை லாகிரி மகாசயரிடம் கொடுத்தார். லாகிரி மகாசையின் அதனுடைய பொறுப்பை யுக்தேஸ்வர் குரு அவர்களிடம் கொடுத்தார். யுக்தேஸ்வர் அவருடைய குரு யோகானந்த பரமஹம்சரிடம் அந்த பொறுப்பை கொடுத்து இன்று யோகானந்தருடைய தீவிர முயற்சியால் அந்த வித்தை தமிழகம் வரை வந்து சேர்ந்துள்ளது. ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி அவர்கள் யோகானந்தருடைய குருவான யுக்தேஸ்வர் கிரி சாமி அவர்கள் The Holy Science என்ற ஒரு புத்தகத்தை ஆங்கிலத்தில் எழுதியுள்ளார். அதனது தமிழாக்கம் இப்போது வந்துள்ளது. அந்த தமிழாக்க புத்தகத்தின் பெயர் கைவல்ய தரிசனம். அந்த புத்தகத்தில் சமஸ்கிருத சுலோகங்களுக்கு யுக்தேஸ்வர் அவர்கள் விளக்கம் தந்துள்ளார். அந்த சமஸ்கிருத சுலோகத்தில் எல்லாம் ஆன்மீக தத்துவங்கள் தான் உள்ளன. அது 4 அத்தியாயங்களாக உள்ளன. முதல் அத்தியாயத்தில் 18 சுலோகங்கள் உள்ளன. இரண்டாவது அத்தியாயத்தில் 22 சுலோகங்கள் உள்ளன. மூன்றாவது அத்தியாயத்தில் 32 சுலோகங்கள் உள்ளன. நான்காவது அத்தியாயத்தில் 12 சுலோகங்கள் உள்ளன. இந்த ஸ்லோகங்கள் அனைத்திலும் இறைவனை நாம் அடைவதற்குண்டான வழிவகைகள் கூறப்பட்டுள்ளன. அந்த இறை அமைப்பை பற்றியும் இயற்கையை பற்றியும் விளக்கப்பட்டுள்ளது. முதல் சூத்திரத்தில் கூறியுள்ளது, பரம்பொருள் எல்லாம் வல்ல இறைவன் நித்தியமானவர், பரிபூர்ணமானவர், ஆதியும் அந்தமும் மற்றவர்.
அவர் ஒரே பொருளானவர், மெய்ப்பொருள் அவரே, அவர் பகுக்க முடியாத இருப்பு என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் மனிதன் தன் உடல் அளவில் ஒலி, ஒளி, ஊறு, சுவை, நாற்றம் இந்த புலன்களுக்கு அடங்கிய உலகத்தில் மனிதன் கட்டுப்பட்டு இருக்கிறான். மனிதன் தன்னை இந்த புலன்களோடு உடல் அளவில் தன்னை ஐக்கியப்படுத்தி உடல் நிலையோடு மனிதன் மனம் இருக்கிறது. பேருருளாகிய மாயையிலிருந்து மனிதன் தன்னை உயர்த்தி கொண்டு இறைவனை நோக்கி பயணம் செய்தால் அவன் எல்லாம் வல்ல இறைவனும் தானும் ஒன்றே என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த புத்தகம் நம்ம வயக்காடு என்ற ஆர்கானிக் ஷாப் கடையில் திண்டுக்கல்லுக்கும் திருச்சிக்கும் நடுவே உள்ள வையம்பட்டியில் கிடைக்கிறது. இந்த புத்தகத்தில் பெரிய அரிய விஷயங்கள் உள்ளன. பைபிளில் உள்ள முக்கியமான தத்துவங்களுக்கு இந்து மத தத்துவங்களோடு பொருந்தும்படி விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. யுக்தேஸ்வர் குருவை பற்றிய விவரமும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஜோதிடர் சம்பந்தமான கோள்கள் சம்பந்தமான தெளிவான விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன. இந்த புத்தகம் கிடைப்பதற்கரிய புத்தகம். இந்த புத்தகத்தை வாங்கி பயன்பட வேண்டுகிறோம்.